Hey guys, welcome to நம்ம வீட்டு கார்டன். ஸோ guys, நம்ம இன்றைக்கான வீடியோவில் வந்து தருமபுரியில் இருக்கிற மல்லி நர்சரி கார்டனில் இருக்கோம். இப்போ வந்து உள்ளே என்னென்ன பிளான்ட் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரோ இன்ட்ரெஸ்ட் ப்ரோ, பேர் ப்ரோ?
சதீஷ்.
சதீஷ். ஓகே, என்னென்ன பிளான்ட் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு ஆர்னமெண்ட்ஸ் வந்து ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் என்ன plant bro?
இது வந்து பார்த்தீங்கன்னா peace lily.
Peace lily. Okay, என்னென்ன ரேட் வந்துருதுன்னு சொல்லிவிடுங்க.
ஆமாம், இது பீஸ் லில்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 310லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 350 வரைக்கும் வரும்.
310லேருந்து 350 வரைக்கும்.
350 வரைக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
அது anthurium. அதில் pink colour, red colour, black, உங்களுக்கு ரோஸ் கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
Anthurium. Okay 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 ஓகேண்ணா.
அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 510 வருது.
அது அந்த பிளான்ட் என்ன?
அது மான்ஸ்டராக வருது.
மான்ஸ்டரா. ஓகே, அது என்ன ரேட் வருது?
அது உங்களுக்கு அதே ரேட் தான் வரும்.
ஓகே ஓகே.
510.
இது இந்த பிளான்ட்டெல்லாம்?
இது கிளேடியம் தாய் பியூட்டி. இது rubber plant.
Okay ஓகே
இது வேரிகேட்டடு. இது சிங்கோனியம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு ஒயிட் இருக்குது.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா பில்லோடென்ட்ரான் வெரைட்டி.
ஓகே okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 ஃபீட் வரைக்கும் வரும்.
2 feet வரைக்கும் லீஃப் வரும்.
ஆமாம், ஒரு லீஃப் மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா SP Colombia. இது SP Colombia.
SP SP Colombia. Okay.
Colombia. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் ஸ்பெசிஃபிக்காக என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் இருக்குது எல்லாமே.
Oh okay, எல்லாமே.
ஒரு ப்ரெசென்ட் பண்ணுறது, ஒரு கிஃப்டாக கொடுக்கலாம்னா எல்லாமே தாராளமாக இது கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து வச்சுருக்கீங்க செராமிக் பார்ட்ஸ்.
செராமிக் பாட்
என்ன அதெல்லாம் என்ன ரேட் வருது? Okay,
55 ருபீலேருந்து ஆரம்பிக்குது.
ceramic pot.
ஆமாம், 1200 வரைக்கும் உங்களுக்கு.
Okay ஓகே, 1200 வரைக்கும். ஓகே. ஸோ இப்போ இந்த பிளான்ட்டெல்லாம் என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா குரோட்டான்ஸ் வெரைட்டி இருக்குது, பூச்செடிங்க இருக்குது.
ஓகே, பூச்செடிங்க.
இந்த பக்கம் ஃபுல்லாக இண்டோர் பிளான்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்லோரிமா வெரைட்டிஸ்.
Okay, அக்லோரியம், aglaonema.
அக்லோனிமா
Okay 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 ஓகே
அந்த வெரைட்டிஸ் இருக்குது. கீழே சிசி பிளான்ட் இருக்குது. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி ஹைபிஸ்கஸ் இருக்குது, குரோட்டான்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே. இது அப்படியே ஒன்று பார்த்தேன். இதெல்லாம் ப்ரோக்கன் ஆட்டுங்களா அது? ஓகே, இதுதான் ப்ரோக்கன் ஆட்டு.
இதுதான் பிரதர் புரோக்கன். இது புரோக்கன் ஆட்டு.
ஓகே, மான்ஸ்டரா.
இது மான்ஸ்டரா.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா
ஓகே, அது நேம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மணி பிளான்ட்லாம் வச்சுருக்கீங்க. இது
அது ரப்பர் பிளான்ட்ல பிளாக்கு.
ஓகே, variegated.
இது வேரிகேட்டடு. ஆமாம், வேரிகேட்டடு.
Okay okay.
இது சைனா டாலர். இது பெரிய பெரிய கார்பரேட் கப்பலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் சைனா டாலர் வந்து பார்த்தீங்கன்னா 250 வருது.
China corporate company வச்சு. என்ன ரேட் வருது சைனா டால்லாம்? 250. Okay okay.
250 அவ்வளோ
ஒரு அப்படியே இப்போ ரேட்டு சொல்லிடுங்க, ஏன்னா பார்க்குற வியூவர்ஸ் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது ரப்பர் பிளான்ட்டு. அது முன்ன பார்த்தது ஒயிட்டு.
ரப்பர் பிளான்ட். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 250.
இது என்ன ரேட் வருது? 250. ஓகே
நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இண்டோர் பிளான்ட்ஸு ஒரு 70 ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்கும். ஒரு 510 வந்து பார்த்தீங்கன்னா 700 அபோவ் வரும்.
ஓகே, அவ்வளோதான். ஓகே, அது என்ன பிளான்ட்டு?
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பில்லோடென்ட்ரான் வெரைட்டி தான். என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஷேப்பில் லீவ்ஸ் வரும் உங்களுக்கு.
பிலோடென்ட்ரா. ஓகே ஓகே. அது என்ன காஸ்ட்டு?
பார்க்கறதுக்கு இண்டோர்லேயும் நல்லாயிருக்கும். காஸ்ட் 150 வருது.
ஓகே. இது
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் பிளான்ட்டு.
ஸ்பைடர் பிளான்ட்டு,
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் சைப்ரஸ் வரும். சாரி, கோல்டன் சைப்ரஸில் சிலோன் கோல்டு க்ரீன் அது.
Ceylon gold green.
ஆமாம், க்ரீன் அது.
Okay, spider என்ன பிளான்ட்? அது என்ன ரேட்டு?
அது வந்து பார்த்தீங்கன்னா 150 தான். ஸ்பைடர் 70 ருபி வருது.
70.
இது பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் பிளான்ட்டில் அந்த குடும்பத்தை சேர்ந்தது.
ஓகே. ஸ்னேக் ப்ரைஸ் வருது?
ஸ்மால் சைஸ் வந்து 40 ருபி வருது.
ஓகே.
மீடியம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபி.
ஓகே.
பிக் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 அந்த மாதிரி வரும்.
150 அந்த மாதிரி வருது. ஓகே. இதெல்லாம் என்ன பிளான்ட்?
இது சிங்கோனியம் வெரைட்டி. இது ஒயிட் கலர் முன்ன பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான்.
சிங்கோனியம். ஆமாம் ஆ ஓகே.
இது pink colour, baby pink இது.
Baby pink. Okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா போலியாஸ் வெரைட்டி இது.
புரியா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு வருது உங்களுக்கு, கத்திரிப்பூ கலர் வருது, அது க்ரீன் உங்களுக்கு.
ஆ ஆ ஓகே. அதெல்லாம் என்ன ரேட் வருது?
எல்லாம் 50 ருபி தான்.
50 எல்லாம். ஓகே. ஸ்டார் செம்பகப்பூ.
இது செண்பகம்.
ஓகே.
செண்பகம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இது.
ஆ, ஒயிட் செம்பகம், எல்லோ செம்பகம் ரெண்டு இருக்குது.
இது வந்து எல்லோ கலர்.
ஆமாம். ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா தூஜா.
தூஜா. ஆ, எல்லாருக்கும் தெரியும் நிறைய.
தூஜா வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கார்டனில் வைக்கலாம், அந்த மாதிரி வைக்கலாம்.
ஆமாம், கார்டன் வைக்கலாம். ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் புஷ்லாம் வேறு வெரைட்டி இது.
okay
bulb மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து உங்களுக்கு வரும்.
okay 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 bro.
பார்க்குறதுக்கு ரொம்ப டிசைனாக இருக்கும்.
இது
இது வந்து பார்த்தீங்கன்னா மென்தால் பர்த்தர் உங்களுக்கு.
மென்தால். ஆ ஆ ஓகே.
மென்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி பாருங்க, வாசம் செமன்
ஃபஸ்ட்டு பண்ணி பார்த்தா சரி. பயங்கரமாக இருக்கே. என்ன ப்ரோ வாசனை எவ்வளோ வருது?
ஆமாம் பிரதர், உண்மையிலுமே தான் வரும்.
அது எதுக்கு யூஸ் ஆகுது மென்தால்?
மென்தால் மென்தால் ஆல்ஸ் வருதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ ஆ என்ன ரேட் வருது மென்தால்?
இதில் மிக்ஸ் பண்ணுறாங்க. 50 இருக்கும்.
50. ஓகே. சரி.
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு ரகம் வந்து இருக்குது தென்னஞ்செடியில்.
ஓகே. ஆ ஆ
இதில் இளநிக்கும் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அபோவ் 50 இயர்ஸ் இருக்கிற மரத்துல இருந்து சீட்ஸ் எடுத்து அதுலேருந்து பண்ணுறது தான்.
ஓகே. ஆ ஓகே. நாட்டினா ஆமாம் ஆமாம்.
இதை வந்து நெட்டை குட்டை 3 வருஷத்துலேயே காய வைக்கிறது.
ஆ, இது ஓகே. 3 வருஷம்.
வருஷத்துக்கு 300லேருந்து 350 காய் வரும் உங்களுக்கு.
300லேருந்து 350.
300லேருந்து 300.
Okay okay.
இது பருப்புக்கும் அட்டிக்கலாம், வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய்க்கும் பண்ணிக்கலாம், ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே ப்ரோ. இதெல்லாம் என்ன? ஆ, இது என்ன சொல்லுங்கள். இது என்ன பிளான்ட்டு?
இது வந்து பாதாம் செடி, நிழலுக்காக வைக்கும்.
ஆ, பாதாம். ஓகே.
ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பேரிக்காய் உங்களுக்கு.
பேரிக்கா. ஆ Okay okay.
பேரிக்காய். இது வந்து சப்போட்டா, பால் சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டான்னு சொல்லுவாங்க.
ஆ, கிரிக்கெட் பால் சப்போட்டா. ஓகே.
பெருசு பெருசாக வரும் உங்களுக்கு.
இது சூர்ணம்.
சூர்ணம் செர்ரி வந்து பார்த்தீங்கன்னா செர்ரி வெரைட்டி தான், கொஞ்சம் புளிப்பு தன்மை வரும்.
ஆ, புளிப்பு தனி.
இது வந்து பார்த்தீங்கன்னா மிராக்கிள் ஃப்ரூட் உங்களுக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ ஆமாம் ஆமாம்.
பூ எடுக்கிறது இதில் இருக்குது.
ஓகே.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கோவா.
ஸ்ட்ராபெரி கோவா.
ஆமாம், ஸ்ட்ராபெரி கோவா குட்டி குட்டிஸாக குட்டி குட்டிஸாக வரும்.
ஓகே.
அது மட்டும் இல்லாத இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் உங்களுக்கு.
ஓ, என்ன இது ஸ்டார் ஃப்ரூட் இந்த மாதிரியா பூ பூக்கும்?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், உங்களுக்கு பாருங்க காயே எடுத்துருக்கு.
Okay okay.
எல்லாமே ஒட்டு செடி தான்.
ஆ ஆ
உங்களுக்கு இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 வருது.
என்ன ரேட்டு ஸ்டார் ஃப்ரூட்டு?
இதில் ஸ்மால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 அந்த மாதிரியே வரும்.
250. ஓகே.
ஹைட்டு தரதுனால ரேட் வரும்.
இப்போ இது இந்த காயை விட்டுருச்சு. இப்போ பழம் விடவே ஆரம்பிச்சிடும் அது.
ஆமாம், காய் வந்துருச்சு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, காயே வந்துருச்சு உங்களுக்கு.
ஓ, காயை வந்துருச்சு. ஆமாம் ப்ரோ. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா லோகன் ஃப்ரூட். இது எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது இந்த காய் வந்து உங்களுக்கு.
ஆ ஆ ஓகே
அதுக்கப்புறம் மாதுளை எல்லாம் பூவோடையே இருக்குது.
ஓகே. இப்போ
ஜம்புனாக அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் செடி.
இது ஆப்பிள்.
ஆப்பிள் இது உங்களுக்கு நம்ம ஏரியாவுக்கு வருதுன்னா கொஞ்சம் கூலிங் பிளேஸில் வச்சு மெயின்டைன் பண்ணுற மாதிரி வரும்.
இது நம்ம ஏரியாவுக்கு வருதுங்களா? ஓகே. ஆ, ஒரு ஆமாம், அந்த மாதிரி வைக்கலாம்.
ஒரு தென்னந்தோப்புல அந்த மாதிரி வைக்கலாம். டைரக்ட் சன்லைட்டில் வச்சீங்கன்னா இலையெல்லாம் பர்ன் ஆக ஆரம்பிச்சு அந்த மாதிரி வருது உங்களுக்கு.
ஓஹோ. Okay okay.
வந்து பார்த்தீங்கன்னா இது ஜாக் ஃப்ரூட்டில் இது pink.
Pink jack fruit. Okay.
Pink இது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ,
தைவான் பிங்க்குன்னு சொல்லுவாங்க. அது கொய்யால. ஆ, அது கொய்யா.
அது கொய்யா.
ஓகே.
ஆமாம்.
இது
இது வந்து ரம்புட்டான்.
ரம்புட்டனா? ஓகே ஓகே.
ஆமாம், N18 வர்ற வெரைட்டி இது.
ஆ ஆ
உங்களுக்கு ஹைட்டாகவே இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
இது ருத்ராட்சம்.
ருத்ராட்சமா? ஓகே
ருத்ராட்ச மரம். இது பீட்ரூட் கொய்யா.
ஓகே.
இது தேன் கொய்யா. இது L49.
தேன் கொய்யா. Okay, தேன் கொய்யானா சைனா கொய்யாவும் தேன் கொய்யாவும் ஒன்று தானா?
இல்லை, அது வேற, இது வேற. இது குட்டி குட்டியாக நம்ம நாட்டு கொய்யா வருது இல்லைங்களா, அந்த மாதிரி வெரைட்டி இது.
ஓகே. ஓஹா ஆ ஆ ஓ ரைட் ரைட்.
இது பீட்ரூட் கொய்யான்றது வந்து பார்த்தீங்கன்னா சக பீட்ரூட் கலரில் இருக்கும்.
பார்த்துருக்கேன், வச்சுருக்கேன் நானே. ஆ, இது அத்தி.
இது அத்தி.
ஓகே
ஆமாம், ஹைப்ரிட் அத்தி. உங்களுக்கு இப்போ இருந்தே காய் வைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே ஓகே.
இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ரெட்டு.
ஓ, water apple red colour.
ஆமாம், water apple Red.
Okay ஓகே.
இது எலுமிச்சை இருக்குது, நாட்டு நெல்லி இருக்குது, டிராகன் ஃப்ரூட்ஸ் இருக்குது.
நாட்டு நெல்லி, வேற Okay okay.
இது வந்து டிராகன் ஃப்ரூட். இது செர்ரி.
செர்ரி பழம். ஓகே ஓகே.
செர்ரி பழம் குட்டி குட்டியாக வருது இல்லைங்களா, அது உங்களுக்கு.
இதெல்லாம் ஆர்னமெண்ட்ஸ்,
இதெல்லாம் indoor plants, outdoor. இது outdoor வாட்டரில் வைக்க பிடிக்கும்.
indoor plants. Okay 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 bro. சரி ப்ரோ, இப்போ கொரியர் மாதிரி பண்ணுறதா இருந்தால் கொரியரும் பண்ணுறீங்களா எப்படி?
கொரியர் நம்ம அதிகமாக பண்ணுறதில்ல, அதுக்கான சோர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் நேரில் வரவங்களுக்கு என்ன அஃபோர்டபுள் ப்ரைஸ் பண்ணி தர முடியுமோ அதை நம்ம பண்ணி தரோம்.
சரி சரி, ஓகே, நிறுத்திக்கலாம்.